இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு அருணன், எப்படி பார்க்குறீங்க? அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததனால முதலமைச்சருக்கு ஒரு பயம் ஏற்பட்டிருக்கிறது, திமுக திமுக கூட்டணியினர் உங்களுக்கு சேர்த்து, அதனால இப்படியான தொடர் விமர்சனங்கள் வெளிவந்துகிட்டு இருக்கா?
அது ஒரு புதிய நிலை வரும்போது அதை பத்தி பேசக்கூடாதா? பிரதான எதிர்கட்சி இந்தியாவை ஆளுகிற கட்சியோடு கூட்டணி என்று சட்டமன்ற தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பே அறிவிக்குது. அதுவும் எப்ப அறிவிக்குது? கொஞ்ச நாளுக்கு முன்பு கூட பாஜகவோடு ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, இன்றும் இல்லை, என்றும் இல்லை, இருபது இருபத்தி ஆறிலும் இல்லை, இருபது முப்பத்தி ஒன்னிலும் இல்லை. இதெல்லாம் யார் சொன்னது? அவங்க தான் சொன்னது, அதிமுக தலைவர்கள் எடப்பாடியார் உள்ளிட்ட. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அவ்வளவு பேரும் போய் அமித்ஷாவை சந்திக்கிறாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வர்றாரு அவர் வந்து அந்த மேடையே உங்களுக்கு பெரிய என்னென்னமோ மா மாத்தப்படுது. பிறகு ஒரு நாலு நாலரை மணிக்கு மேல வந்து உட்காந்து எடப்பாடியார் அமைதியா உட்காந்து எல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. அமித்ஷாவா எல்லாம் அறிவிக்கிறாரு, அவரா பேட்டி கொடுக்கிறாரு. ஆக இப்படி ஒரு புதிய நிலைமை வரும்போது அதை பற்றி வந்து அதற்கு எதிராக இருக்கக்கூடிய ஆட்சியில இருக்கக்கூடிய திமுக மற்றும் திமுக கூட்டணியினர் கருத்து சொல்லக்கூடாதா? விமர்சிக்க கூடாதா? விமர்சிச்சாலே பயம் ஐயா. இப்ப நாங்க விமர்சிக்காம விட்டோம்னா என்ன சொல்லுவாங்க? இவங்களுக்கெல்லாம் வாயை அடைச்சு போச்சியா, அதிமுகவும் பாஜக கூட்டணின்னு பூரா மிரண்டு போய் சில போல ஆயிட்டாங்கல்ல திமுக தலைவர்களும் திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் இவங்களே பேச மாட்டாங்களா? இது என்ன வாதம்? விமர்சிச்சாலே பயம் அப்படின்னு. இதெல்லாம் எடுபடாதுங்க. நான் கேட்கறது ரொம்ப எளிமையான விஷயம். இப்ப பாருங்க, இப்ப நான் மீண்டும் நீட்டத்தான் பேச வேண்டியிருக்கு. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்பு அதிமுக அந்த நீட்டின் காரணமாக இறந்த அந்த அப்பாவி மாணவ உயிர்களுக்காக மெழுகுவர்த்தி ஏந்தி ஏற்றி அஞ்சலி போராட்டம் நடத்துகிறது. அப்படின்னா இதோடைய அர்த்தம் என்ன? ஐயா இந்த நீட்டு கூடாதியா, அதாயா அதிமுகவுடைய நிலைப்பாடு. இந்த நீட்டுனால தமிழ்நாட்டு பிள்ளைகள் இப்படி அநியாயமாக செத்து போயிருக்கின்றன என்று இது அடிப்படை. ஆனா இதுக்கு காரணம் திமுக தாயா அப்படின்னா அங்கதான் இடிக்குது. இன்னைக்கு நினைச்சாலும் அவர் வந்து பொன் வில்சன் கடைசியா வந்து வேற மாதிரி எல்லாமே இது நீதிமன்றம் இது மாற்றவே முடியாதுங்கிற தொனியில முடிச்சாரு. நீட் விவகாரத்தை கவனிக்கணும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நேயர்கள்.
ஆனா இன்னொரு பக்கம் வந்து அங்க கண்ணீர் அஞ்சலி நடத்துவாங்க.
ம்
முடியாத விஷயத்துக்கு எதுக்கு கண்ணீர் அஞ்சலி நடத்துவீங்க? எல்லாருக்கும் தெரியுங்க. நீதிமன்றம் ஏன் அப்படி தீர்ப்பு கொடுத்துச்சு என்றால், ஒன்றிய அரசு அவங்க கேட்டாங்க, தமிழ்நாடு விலக்கு கேட்குது, இந்த மாதிரி விலக்கு கேட்கிற மாநிலங்களுக்கு தருவீங்களா?
ம் ம்
தர முடியாது என்று அபிடவிட் ஃபைல் பண்ணாங்க. அதெல்லாம் பூரா பேசியிருக்கோம்.
சரி சரி, நிறைய பேசியிருக்கோம்.
இதெல்லாம் மறந்து போனது போல பேசுறது.
இல்ல திரு அருணன், ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான், ஒரே ஒரு கேள்வி.
இதை இப்போ இல்ல முடிச்சாரே, இல்ல இதை மட்டும் முடிச்சதே, இல்ல ஒரு வாக்கியம் முடிச்சாரு.
ஆ சொல்லுங்க. சரி சொல்லுங்க சொல்லுங்க.
இது இதை நீட்டுவார். ஆனா இப்ப நினைச்சா நாடாளுமன்றத்துல மோடி அரசால தமிழ்நாடு மேற்கு வங்கமும் விலக்கு கேட்குது.
ம்
கடிதம் அபிஷியலா போட்டுக்காங்க, சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றி இருக்கு.
ம்
இந்த விலக்கு கேட்கிற மாநிலங்களுக்கு விலக்கு தர்றோம்யா என்று ஒரு சட்டத்தை கொண்டாந்து கொடுக்க முடியாதா?
ம் வரோம். ம் ம்
இல்ல அதை செய்ய மறுக்கிற.
ம்
ஏன்னா நீட்டு வேண்டும், தமிழ்நாட்டிலையும் திணிப்போம், மேற்கு வங்கத்திலையும் திணிப்போம், வேணாம்னு சொன்னா வேகமா திணிப்போம் என சொல்லுகிற பாஜக அதனுடைய ஆட்சி.
ம் ம்
அந்த பாஜக கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க நீட்ல இறந்து போனவங்களுக்காக வந்து அஞ்சலி செலுத்துனீங்கன்னா, இந்த பாருங்க நீட்டு விவகாரத்தை நீங்க எழுப்புனீங்கன்னா மக்கள் கேட்பாங்க, ஏன் உங்க பக்கத்துல தான் உட்கார்ந்து இருக்காரு அமித்ஷா, ஆகவே நீட்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு தாங்கன்னா விஷயம் முடிச்சு வச்சு எதுக்கு இந்த போராட்டம்னு கேட்க மாட்டாங்களா?
ம் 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 சரி, இல்ல என்ன கேள்வின்னா, இல்ல இந்த கூட்டணியை நீங்க விமர்சிக்கிறீங்கல்ல, இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணின்னு, அப்படி கொஞ்சம் பின்னோக்கி போவோமே.
இது எவ்வளவு முரண்.
இப்ப மக்கள் நல கூட்டணியில பயணிச்சீங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக அதிமுகவை கடுமையா விமர்சிச்சீங்க. ஒரு கட்டத்துல இந்திய ஜனநாயகத்துக்கு ஆபத்து, பன்மைத்துவத்துக்கு ஆபத்து வருதுன்னு சொல்லி சில வேறுபாடுகளை எல்லாம் களைந்து திமுகவோட கைகோர்த்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க கூட்டணியா செயல்படுறீங்க. கடந்த காலத்துல விமர்சனம் வச்சு உங்களுக்குள்ள மாற்று கருத்து இருந்தாலும் பொது எதிரி பாஜகவை வீழ்த்தணும்னு சொல்லி ஒரு அணி அமைச்சு நீங்க செயல்படுறீங்க. அதே தானே இவங்களுக்கும் அப்ளிகபிள். இவங்க என்ன சொல்றாங்க, மக்கள் விரோத திமுக அரசு, அதனை அகற்றுவதற்கு எங்களுக்குள்ள இருக்க மாறுபாடுகளை களைந்து நாங்க ஒரு அணை அமைச்சுக்கிறோம். சோ கடந்த காலத்துல நாங்க விமர்சிச்சாலும் இன்னைக்கு நாங்க கூட்டணி இருக்கிறோம், எங்களுடைய பொது எதிரி திமுக, திமுகவை வீழ்த்தணும், அதனால நாங்க கூட்டணி அமைச்சுக்கிறோம்னு. நீங்க செய்யும் போது விமர்சனம் வராத ஒரு நிலையில இவங்க செஞ்சா மட்டும் ஏன் நீங்க அதை விமர்சிக்கிறீங்க? இது ரெண்டுக்கு என்ன வேறுபாடு இருக்கு?
ஏங்க, எந்த கூட்டணி அமைஞ்சாலும் எதிர் கூட்டணி விமர்சனம் பண்ணிச்சுங்க. நான் நேரம் கருதி அதுக்குள்ள போகல.
ம்
அந்த காலத்துல இவங்க விமர்சனம் எல்லாம் பண்ணாங்க. அது சொல்ல போனா திமுக விமர்சனம் பண்ணிச்சு, அதிமுக விமர்சனம் பண்ணிச்சு, மக்கள் நல கூட்டணி. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், மறந்து மறந்துட்டீங்கன்னு சொல்றேன்.
இல்ல ஆமா பண்ணாங்க. இல்ல நான் என்ன சொல்றேன், நீங்க மாறுபாடுகளை களைந்து கூட்டணி வைக்கும் போது ஆ ம்
இல்ல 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 முடிச்சிடறேன், வர்றேன் அதுக்கு. இல்ல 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 அதுக்கு தான் வர்றேன். மெயின் பாயிண்ட், ஒரு கூட்டணி அமைச்சா இன்னொரு எதிர் கூட்டணி விமர்சனம் பண்ணத்தான் செய்யும்.
ம்
விமர்சனம் பண்ணாலே பயம், அச்சம், அவருடைய முகத்துல நடுக்கத்தை பாக்குறேன் அப்படின்னு பேசுவது வந்து என்ன அபத்தமான வாதம். ஒண்ணு நான் கேக்குறேன், எங்க நீங்க இந்த பழைய கதையா பேசுறீங்களே, இப்ப கூட பாக்குறேன் எடப்பாடியாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கலைஞர் என்ன பேசினார் தெரியுமா, என்ன எழுதினார் தெரியுமான்னு. ஏங்க இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு போயிட்டு இந்த பதினோரு ஆண்டு கால ஆட்சி ஒரு வித்தியாசமான ஆட்சி என்பது உங்க மனசுல உரைக்கவே இல்லைங்களா? ஆயிரம் வேறுபாடுகள் நீங்க கடந்த காலத்தை பத்தி, ஆமா காங்கிரஸ் பத்தி எங்களுக்கு ஆயிரம் வேறுபாடு இருந்துச்சு. ஆனால் அந்த காங்கிரஸ் மாநில ஆட்சியை கலைச்சதை தவிர மாநிலத்தையே கலைச்சதில்லை. முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி தமிழ்நாடு உள்ளிட்ட மாநில ஏன் முத முதல்ல எங்க ஆட்சியை தான் கலைச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கேரளாவுல மாநில ஆட்சியை கலைச்சாங்க. மாநிலத்தையே கலைச்சு சாதனை பண்ணது மோடி அரசியா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை ஒழிச்சு கட்டிவிட்டாங்க, இன்னைக்கு வரைக்கும் இல்ல. அதையும் ஆதரிச்சது எடப்பாடியாரு. முன்னூத்தி எழுபது பிரிவு நீக்கினதை பத்தி மட்டும்தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. மாநிலமா இருந்ததை ஒழிச்சு கட்டி ரெண்டு யூனியன் பிரதேசங்களாக சிதைச்ச கொடூரத்தை செஞ்சது இந்த பாஜக. அந்த பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு இங்க வந்துகிட்டு நாங்க மாநில இது வித்தியாசத்தை பாருங்க, சில வேறுபாடுகள் உண்டு. இப்ப உதாரணமா நான் இது வர இடபிள்யூஎஸ் பத்தி ரொம்ப பிரமாதமா அவர் தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு பொன் வில்சன். இல்ல இதுல ஒன்றும் ஒளிவு மறைவு இல்ல, காங்கிரசும் சரி நாங்களும் சரி, ஏன் சமாஜ்வாதி பார்ட்டி உட்பட பல கட்சிகள் வந்து அதை ஆதரிச்சன. வட இந்திய நிலைமை இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு. நானா தமிழ்நாடு என வரும் பொழுது காங்கிரஸ் இங்க வேணாம்னு சொல்லிச்சு இடபிள்யூஎஸ், எங்க கட்சி தான் முதல்ல வேணாம்னு சொல்லிச்சு. இதை அமுல்படுத்துறது பத்தி சர்வ கட்சி கூட்டத்தை கூட்டினது யாரு தெரியுமா? அதிமுக ஆட்சி. அந்த கூட்டத்துல எங்க மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தான் எதிர்த்து, ஏய்யா தமிழ்நாட்டுல எங்கேயா பத்து சதவீதம் பேர் உயர் ஜாதிக்காரங்க இருக்காங்க, எதுக்கு அதை கொண்டு வரீங்க என்னை கேட்டு மிகவும் தகராறு பண்ணி அதை அப்படியே நிப்பாட்டி வச்சாங்க. ஆக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில அதுலயும் ஒற்றுமை. இன்னும் சொல்ல போனா வேற்றுமை யார் தெரியுமா? இதே பாஜகவினுடைய தலைவி வானதி சீனிவாசன் முழங்கி இருக்காங்க, தமிழ்நாட்டிலும் இடபிள்யூஎஸ் பத்து சதவீதம் கொண்டு வர வேண்டும் என்று. எங்க எடப்பாடியார் எதிர்த்து பேசினாரா? என்னங்க பேசுறாரு அவரு? சில வேறுபாடுகள் உண்டு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளுடன் முரண்பாடுகளை கொண்ட பாஜக, அதுவும் அந்த முரண்பாடுகளை கடந்த பதினோரு ஆண்டுகளாக பச்சையாக வெளிப்படையாக வெளிப்படுத்தி வருகிறது. அது மும்மொழி திட்டம். அது பேர் அவர் சொல்லிட்டார் திமுக நண்பர். நான் ரொம்ப அடிப்படையான விஷயம், எங்க இப்ப கூட அதிமுக திராவிட இயக்கத்தினுடைய ஒரு அடிப்படையான கோட்பாடு மத நல்லிணக்கம். அண்ணா அதுக்காக அவ்வளவு பாடுபட்டாரு, அதனாலதான் அவர் தென்னாட்டு காந்திம்பாங்க. அதே போல சிறுபான்மையோருடைய உரிமையை பாதுகாப்பதற்காக ஏங்க இப்பதானே இந்த கொடூரமான வக்ஃபு ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்திருக்கு இந்த மோடி அரசு, இந்த பாஜக அரசு. அதிமுக கூட மாநிலங்களவையில் அதை எதிர்த்து வாக்களிச்சிருக்கு. வாக்களிச்சுட்டு வந்து மூணு நாள் கழிச்சு அதே பாஜகவோட கூட்டணி என்று அமித்ஷா பக்கத்துல உட்கார்ந்து இருக்காரு. இது என்னங்க, இது அடிப்படை விவகாரம்.
திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை இது.
ரைட்,
ஏதோ சில வேறுபாடுகள் மாறுபாடுகள், அதனாலதான் இந்த கூட்டணியை நாங்க இது சந்தர்ப்பவாத கூட்டணி என்று விமர்சிக்கிறோம். நீங்க வந்து இதுக்காக பழைய கதையெல்லாம் சொல்லி ஆகவே எல்லாம் ஒண்ணுதாங்க ஐயா, எல்லாம் ஒண்ணுதான்.
ஓகே. ம் ம்
நான் மிக அடிப்படையான விஷயம், உங்கள் திராவிட இயக்க சிந்தாந்தத்துக்கு அடிப்படையான முரண்பாடுகளாக இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்ல நீங்க எப்படி குறைந்தபட்ச பொது திட்டம் போடுவீங்க?
ம் ரைட், ஓகே.
அவர் குறைந்தபட்ச பொது திட்டங்கிறாரு. இல்ல இல்ல ஒரு பாடி அவர் அமித்ஷா தான் சொல்றாரு, எடப்பாடி சொல்லல, அதை கவனிக்க.
ம்
இப்ப இன்னைக்கு பேசியிருக்காரு, ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் பேசினாரு, ரெட்டை இலை மீது தாமரை மலரும்.
சரி,
இப்ப பேசியிருக்காரு, இபிஎஸ் தலைமையில் என்டிஏ கூட்டணி ஆட்சின்ட்டாரு, அதிமுக ஆட்சி அல்ல. அப்ப இதெல்லாம் வந்து நீங்க என்ன செய்ய போறீங்க? பாஜக இதுவரைக்கும் தமிழ்நாட்டு ஆட்சியில இல்ல, அதை கொண்டாந்து வச்சு பாக்குறீங்க மகாராஷ்டிரா போல.
ரைட், ஓகே ஓகே திரு அருணன், ஓகே,
இதையெல்லாம் நாங்க விமர்சிக்க கூடாது. உங்களுடைய திட்டம் இப்படி இருக்குங்க ஐயா, பழைய பேசாத.
நன்றி நன்றி, வரேன்.
நான் அது என்னங்க ஒரு வாக்கியம்? நாங்க யாரோட கூட்டணி அமைச்சா உங்களுக்கு இதுல குடும்ப விவகாரமா? இது அரசியல் ஐயா, பொது வாழ்வியா? ஆக உங்களுடைய கூட்டணி என்பது தமிழ்நாட்டுடைய வாழ்வையை பாதிக்கக்கூடிய விஷயம். அதை பத்தி ஏன் விமர்சிக்க கூடாதுங்கிறீங்க? இது என்ன நியாயம் எனக்கு புரியலையே.
ரைட், நன்றி நன்றி திரு அருணன். திரு அருணன், உங்களுடைய நிறைவு கருத்து.
இல்ல, அதாவது அந்த ரெண்டு நண்பர்களும் வந்து திமுக ஆட்சி மீது கடுமையான அதிருப்தி இருக்கியா?
ம்
ஆகவே மற்ற விஷயங்கள்லாம் ஒண்ணும் எடுபடாதியா. இதை வச்சே நாங்க வந்து இந்த கூட்டணி, அது ரெண்டு பேரும் ஒன்னா வேற ஆயிட்டோம், ஒண்ணு மண்ணா ஆயிட்டோம். ஆகவே கண்டிப்பாக எங்க கூட்டணி தான் ஜெயிக்கும் என்று அவங்கள பொறுத்தவரையில அப்படித்தான் பேசுவாங்க.
ம்
ஆனா என்னை பொறுத்தவரையில என் நோக்கத்தை நான் சொல்லி ஆகணும்.
ம்
இப்ப உதாரணமா பொருளாதார விஷயம் நம்ம கேள்விகளை எழுப்புறாரு நம்முடைய பொன் வில்சன். ஐயா என்னாச்சு, அது என்னாச்சு, இது என்னாச்சு.
ம்
ஆனா ஏங்க ஐயா கேஸ் சிலிண்டர் விலை இப்ப ஏய்யா மோடி அரசு ஐம்பது ரூபா உயர்த்தி இருக்காரு.
ம்
இவங்களை பார்த்து பெட்ரோல் டீசல் விலையை குறைங்கன்னு நீங்க வந்தீங்கன்னா பக்கத்துல பாஜக காரங்களை உட்கார வச்சுக்கிட்டு மக்களுக்கு அது தோணும், என்ன இந்த இவங்க தானே இப்ப தானே ஐம்பது ரூபா கூட்டியிருக்காங்க.
ம் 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 ம்
இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினாலுல நானூறு ரூபாயா இருந்தது, இன்னைக்கு எண்ணூத்தி சொச்சம் ரூபாயை ஆக்கியிருக்கிறது மாபெரும் சாதனை, மோடி அரசினுடைய சாதனை. அவங்களுக்கும் சேர்த்து ஓட்டு கேட்டு அதிமுக காரங்க வர்றாங்க. கொஞ்சம் விவரமானவங்களுக்கு தெரியும், சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலை விலை குறைஞ்சிக்கிட்டு இருக்குது.
குறையுது.
ம்
ஆனா இது எனக்குன்னா நூறு ரூபா தொண்ணூத்தி ரெண்டு ரூபாயில நிக்குது. பெட்ரோல் நூறு ரூபா, டீசல் தொண்ணூத்தி ரெண்டு ரூபா, குறையவே மாட்டேங்குது.
ம்
ஆனா இவங்க தானே சொன்னாங்க சர்வதேச சந்தை நிலைமைக்கு ஏற்ப பெட்ரோல் டீசல் விலை கூடும் குறையும், கூடுது குறையவே மாட்டேங்குது. அப்ப இதெல்லாம் இது இதான் அடிப்படையான விஷயம். விலைவாசி உயர்வுக்கு விலைவாசி உயர்வை பாஜக தலைவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு உட்கார்ந்து கேட்டா அவங்க திருப்பி கேட்க மாட்டாங்களா? ஒண்ணும் இல்லைங்க. அந்த காலத்துல எல்லாம் அப்படி கொந்தளிப்பாங்க தங்கத்தின் விலை போச்சுன்னா. அதுவும் பாஜக காரங்க தாலி ரொம்ப புனிதமானதும்பாங்க. ரைட்டு இருக்கட்டும், இந்துக்களுக்கு புனிதமானது. அந்த தாலிக்கு தங்கம் வாங்க முடியுமுங்க? இப்ப பவுன் விலை எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாயை தாண்டிடுச்சு.
ஜெயலலிதா இலவசமாக கொடுத்த தாலிக்கு தங்கத்தை ரத்து செய்யும்.
எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய இதே இது வேற காங்கிரஸ் ஆட்சியா இருந்து இந்த மாதிரி தங்க விலை போயிருந்தா பாஜக என்ன குதி குதிச்சிருக்கும்.
ம் ம்
இவங்கெல்லாம் பேசவே மாட்டேங்கிறாங்க அதை பத்தி. எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்குது.
ம் சரி.
ம் அதே போல கொஞ்சம் விவரமானவங்க கேட்பாங்க, ரூபாயினுடைய மதிப்பு எந்த லட்சணத்திலேயா இருக்கு?
ம்
மோடி ஆட்சியில மோடி முதல்வராக இருந்த பொழுது எப்படி கேலி பண்ணாரு காங்கிரஸ் ஆட்சியை?
ம்
அன்னைக்காவது அறுபது ரூபா தான் இருந்துச்சு, இன்னைக்கு எண்பத்தாறு ரூபாய் போச்சு ஐயா ஒரு அமெரிக்க டாலர் வாங்க. அது அமெரிக்காவில் அவ்வளவு சிக்கல் இருக்கும் போது இதுதானுங்க பொருளாதாரத்துடைய அடிப்படையான பிரச்சனை.
ஓகே. ம்
இதை பத்தி எல்லாம் வந்து நிச்சயமா பிரச்சனைகள் வரும்ல.
ம்
நீங்க அதுதான் ஏன் கூட்டணியை பத்தி பேசுறோம்னா, அதிமுக தனியா இருந்து இந்த கேள்விகளை திமுக அரசு சொன்னது இது செய்யலையா அப்படி சொன்னாலாவது ஓரளவு எடுபடும்.
ம் ம்
அதுக்கு அவங்க பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இன்னும் ஓராண்டு இருக்கு, அதுக்குள்ள என்னென்ன செய்ய போறாங்க இறுதி நிலைமையில பதில் சொல்லுவாங்க.
சரி
ஆனா பாஜக வச்சுக்கிட்டு நீங்க எங்க பாஜக என்னைக்குங்க அரசு ஊழியர்களுக்கு தொழிலாளி வர்க்கத்துக்கு ஆதரவு? எனக்கு பெரிய கூத்து, சாம்சங் போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சரியாக கையாண்டதா அப்படின்னாங்க. ஆனா கூத்து என்னன்னா, சாம்சங் போராடிய தொழிலாளர்கள் போராடியது போது அந்த தொழிலாளர்களை எதிர்த்து பேசினது பாஜக தலைவர்கள், தமிழ்நாட்டு பாஜக தலைவர்கள்.
சரி,
இவங்க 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 அவங்களை பத்தி எல்லாம் பேசினா நீலி கண்ணீர் வடிக்கிறது தெரியாதா?
ரைட்.
அவரு நம்ம முதல்ல ஒரே ஒரு பாட்டு முனவர் பாட்டு அவர் பாட்டு சொல்றாரு, இந்த
நன்றி நன்றி.
நம்மளும் சிரிக்கலாம், சொன்னார் எல்லாரும் சிரிக்கலாம்.
தொகுதி மறுசீரமைப்புல அது பிரச்சனை இல்லைன்னு ஒரே போட்டா போட்டாரு.
சரி,
எங்க அப்புறம் வந்து திரும்ப திரும்ப அமித்ஷா சொல்ற, இப்ப வரும்போது மீண்டும் அதான் சொல்றாரு புறம் ரேட்டான்னு. நம்ம ரொம்ப தெளிவா கேட்கிறோம், மக்கள் தொகையில் அடிப்படையில் விகிதாச்சாரமா அல்லது அந்த ஐநூத்தி முப்பத்தி நாலுல முப்பத்தி ஒன்பது ஏழு புள்ளி ஒன்னு எட்டு சதவீதம், அந்த ஏழு புள்ளி ஒன்னு எட்டு சதவீதம் பராமரிக்கப்படும் ஒரு வாக்கியம் பேச சொல்லுங்க உங்க அமித்ஷாவை.
நன்றி நன்றி திரு அருணன்.
நாங்க இந்த பேச்சே பேசல.
ரைட், நன்றி நன்றி நன்றி
என்னங்க, ஏன்னா எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு பாஜக.
நன்றி நன்றி திரு அருணன்.
சார், இது ராகுல் காந்தியை
நன்றி நன்றி.
ஒரே வார்த்தை நான் இல்ல இல்ல ஒரே வார்த்தை கேட்டுறேன்
சொல்ல சொல்லுங்க சார்.
மனசாட்சியும் இல்லாத பேசுறது.
ஐயா.
ராகுல் காந்தியை சொல்ல சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அருணன் அவர்களுக்கு அவர்கள் கட்சிக்கு ஆறு எம்எல்ஏ இடத்துல நாலு எம்எல்ஏ இடம் கொடுத்தது எதுக்காகனா, இந்த தேர்தல் வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றி கொடுப்பீங்க.
ராகுல் காந்தி சொல்லணும், எங்க அப்பா எங்க அர்த்தம் இல்லாம பேசாதீங்க. அது வேற விஷயம், அது அது வேற விஷயம். சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசாதீங்க.
ம்
திமுக தேர்தல் வாக்குறுதியை அருணன் அவர்கள் கட்சி நிறைவேற்றி கொடுக்கும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் உங்களுக்கு அறுதி பெரும்பான்மையோட வெற்றி பெற வச்சாங்க. இந்த தேர்தல் வாக்குறுதியை அப்படியே மறந்துட்டு பேசுறீங்களே, அஞ்சு வருஷம் ஆட்சி கட்டில உட்காந்துட்டு மறுபடியும் எங்களுக்கு கொடுன்றீங்களா, இது எவ்வளவு மோசமான செயல்.
சரி, நன்றி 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 நன்றி.
ஐயா ஐயா ஐயா,
இந்த தேர்தல் வாக்குறுதியை பற்றியே பேச மாட்டீங்களா,
சரி வில்சன் வில்சன் நேரம் இல்ல நேரம் இல்ல.
நீங்க
ஓகே,
அதை பற்றியே பேச மாட்டீங்களா,
இல்ல இல்ல தேர்தல் வாக்குறுதியில
சரி
அது எவ்வளவு எவ்வளவு மோசமானது அது.
பலவற்றை நிறைவேற்றி இருக்காங்க.
இன்னும் ஒரு வருஷத்துல பண்ணுவாங்கன்னு வேற சொல்றீங்க.
இதுதானே முக்கியம்.
இல்ல இல்ல தேர்தல் வாக்குறுதியில பலவற்றை நிறைவேற்றி இருக்காங்க.
ரேஷன்ல கொடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் கட் பண்ணிட்டீங்களா?
சரி, ஓகே வில்சன் வில்சன் ஓகே, ரைட்,
அதை மறைத்து பேசாதீங்க.
தாலிக்கு தங்கம் கொடுத்ததே கட்சி.
நன்றி.